உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஏய் ஜானு, ஜானு உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? நீ எப்படி இருக்க? உனக்கு எதுவும் காயம் இல்லைல்ல? உனக்கு எதுவும் அடிபடலைல்ல?
ராம், ராம் நீ எப்படி இருக்க? உனக்கு எதுவும் ஆகலையில?
ஜானு, ஜானு நீ எப்படி இருக்க சொல்லு. உனக்கு எதுவும் காயம் இல்லைல்ல?
டேய், நீ எப்படி இருக்க?
எனக்கு எனக்கு எதுவும் இல்லடி. நான் நான் நல்லா இருக்கேன். உனக்கு என்னாச்சு?
ராம், ராம் எனக்கு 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 கண்ணுல
கண்ணுல கண்ணுல என்னாச்சு? ஜானு, கண்ணுல என்னாச்சு?
இல்ல கண்ணுல கண்ணு பக்கத்துல காயம், கண்ணு பக்கத்துல காயம், வேற ஒன்றும் இல்லை.
ஜானு, ஜானு ஒன் வீக்கா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உனக்கு என்னாச்சுன்னே தெரியல. பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்ததுடி. பைத்தியமே பிடிச்சிட்டுடி. ஜானு, நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல உன்னை. என்னால தானே எல்லாமே.
இல்லடா, எனக்கு எதுவும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். சின்ன காயங்கள் தான், அது மருந்து போட்டுட்டு இருக்கேன், சரியாயிடும்.
ஜானு, இல்லைல்ல, நீ எப்போ வீட்டுக்கு போன? நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்டி. எப்படி இருக்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு உங்க அண்ணாவை பார்த்தோன்னே தான் கொஞ்சம் I feel better.
எங்கள் அண்ணாவை பாத்தியா சென்னைக்கு வந்தப்போ? உங்ககிட்ட பேசுனானா? என்ன சொன்னா?
பேசினாண்டி, நான் தான் போய் பேசினேன். பேசினா
என்ன சொன்னா? நான் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதனால என் கிளாஸில் உள்ள கிளாஸஸ்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு வர சொல்கிறதுக்காக மொபைல் கேட்டேன். அண்ணா கொண்டாந்து கொடுத்தான். ஆனால் அது நீ வாங்கி கொடுத்த மொபைல், அது எப்படி அவன் கையில் போச்சுன்னு எனக்கே புரியல. உன்கிட்ட என்ன சொன்னான்? அவன் மனசில் என்ன இருக்குன்னே எனக்கு புரியல.
அவன் உன்னோட அண்ணனா பேசுறான், அது தப்பு இல்லை. வாழ்க்கைக்கும் காதலுக்கும் சேர்த்து நிறைய விஷயங்கள் பண்ணணும், அவ்வளோதான்.
வேற என்ன சொன்னான்?
உனக்கு எதுவும் பெரிய காயம் இல்லை இல்லடி? நீ நல்லா இருக்கேல? என்னால தானே உனக்கு இப்படி ஆனிச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. நான் தானே உன்னை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேன். என்னால தானே உனக்கு காயம்.
இல்லைடா, எனக்கு எதுவும் காயம் இல்லை, நான் நல்லா இருக்கேன்.
ஏய் ஜானு, எனக்கு வர வர கடமைகள் அதிகமாயிட்டு இருக்கு. அதற்காக நான் நிறைய ரெடி ஆகணும்.
ராம், நான் நினைக்கிறேன் எங்கள் அண்ணாக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு. எனக்கு ஏதோ அப்படிதான் தோணுது.
அப்படியா? ஆனா அவன் மூஞ்சில காட்டவே மாட்டேங்கிறான். பார்க்கலாம்.
இல்லைடா, ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் உன்னை பற்றி பேசினாலே பதில் சொல்ல மாட்டான், காது கொடுத்தும் கேட்க மாட்டான். ஆனால் இப்போது இந்த மொபைல் விஷயமெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஆனாலும் அவன் எப்படி பண்ணுறான்னா உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ராம், ராம்.
பிறரின் முகம் காட்டும் கண்ணாடி, அதற்கு முகம் ஒன்றுமில்லை. அந்த கண்ணாடி நான் தானே, முகமே இல்லை என்னிடம்தான். ஓ.
பாப்பா, இந்தாம்மா தோசை சாப்பிடு. மாத்திரை சாப்பிடணும்ல.
அண்ணா.
தோசை சாப்பிடுமா.
அண்ணா, அண்ணா கிட்ட மொபைலை பற்றியும் ராம் பற்றியும் கேட்கலாமா வேணாமா? கேட்டால் திட்டுவானா? என்ன சொல்லுவான்னு தெரியலையே. அண்ணா, அண்ணா, நீ சென்னை போனேல்ல, போலீஸ் என்ன சொன்னாங்க?
ஆக்சிடென்ட் யாரு பண்ணான்னு கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். ஃபைல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால நமக்கு எதுவும் கேட்கல. சைன் மட்டும் போட சொன்னாங்க. இனிமே என்கொயரி எதுவும் இருக்காதுங்கிற மாதிரி சொன்னாங்கம்மா.
அண்ணா, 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 அந்த மொபைல்.
இன்னொரு தோசை எடுத்துட்டு வரவா?
அண்ணா, மொபைல்.
பாப்பா, உன் படிப்பு முக்கியம், அதுல கவனத்தை செலுத்து முழுசா. தோசை போதுமா? வாங்கிட்டு வருவா.
ஜனனி, போயும் போய் உனக்கா எப்படி ஆகணும்? ஜனனி, போயும் போய் உனக்கா எப்படி ஆகணும்?
என்ன பண்றது ருக்மணி, நல்லவங்களுக்கு தான் சோதனையே. இது கலிகாலமாச்சே, சோதனைக்கு தான் நம்ம.
நம்மனு ஏன் உங்களையும் சேர்த்துக்கிற? நீ என்ன நல்லவளா?
ஏ சின்ன பொண்ணு, நாங்க சொல்லிட்டு இருக்கிறேன்டி.
ஜனனி, ருக்மணி பாட்டி சின்ன பொண்ணாக்கெல்லாம் வந்திருக்காங்க பாரு.
வாங்க பாட்டி வாங்க.
ஏமா ஜனனி, உனக்கா எப்படி நடக்கணும்? நீ உண்டு உன் படிப்பு உண்டுன்னு இருப்பியே. உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது. இப்படி ஒரு பொண்ணா அந்த தெருவுலன்னு கேட்பாங்க. உனக்கா எப்படி நடக்கணும்?
ஏன் கனகா, அப்ப நிச்சயத்தை தள்ளி போடுறியலோ?
இல்ல பிரியம்மா, அதை பத்தி இன்னும் யோசிக்கல. இப்போதைக்கு நிச்சயம் இல்லை. இவளுக்கு முதல்ல சரியாகட்டும். மூணு மாசம் ஆகும் கட்டுப்பிடிக்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடவுள் என்ன நினைக்கிறாருன்னு பார்ப்போம்.
அதுக்குள்ள ஏன் கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க? அவளுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் நல்லபடியா முடியட்டும், நல்லா ஆகட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுங்க. அவ சின்ன பொண்ணு தானே, இப்ப என்ன கல்யாணத்துக்கு அவசரம்?
நாங்கள் எங்கே அவசரப்பட்டோம்? மாப்பிள்ளை வீட்டில் அவசரப்படுறாங்க. மாப்பிள்ளைக்கு வயசாயிடுச்சுல்ல, அதனால அவங்க கடமையை அவங்க முடிக்கணும்னு பார்க்குறாங்க.
சரி சரி, இப்ப இதெல்லாம் பேசாதீங்க. அவ வேற ஏதாவது கஷ்டப்பட போறா.
யார் ருக்மணி, இவ்வளவு நாள் இந்த பொண்ணு நல்லா தானே இருந்துச்சுங்க. கல்யாணத்தை பத்தி பேசணும்னே பாத்தியா இப்படி ஆயிடுச்சு.
என்னடி பண்றது? யாரோ வந்து காரை விட்டுட்டானா, கார் கண்ணாடி உடஞ்சி கண்ணுல குத்திடுச்சான்.
என்னமோ போக்கா, முதலும் கோணல்னா முற்றிலும் கோணலும்பாங்க. இவ வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியல. முத முதல்ல கல்யாணத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. நிச்சயம் நடக்காம தடப்பட்டா அது நல்லாவா இருக்கும்? புள்ளியே தப்பா வச்சுட்டா கோலம் ஒழுங்கா வருமா?
ஆமாண்டி, இவன் அப்பா ஒரு குடிகாரன். இந்த பொண்ணுக்கு வேற இப்படி கண்ணு தெரியாம போயிடுச்சு. எப்படி கனகா கரையாத்த போறாலோ தெரியல இத.
என்ன பெரியம்மா, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் போகலையா? வீட்டுல கொதிக்கிற உளவாய கூட மூடிடலாம், இதுவ வாய மூட முடியாது. தள்ளுங்க அப்படி.
ஆனாலும் ஓ மருமகளுக்கு இவ்வளவு வாய்க்குழப்பு இருக்க கூடாதுடி. ஊரே வீட்டுல நைட்டியே மாட்டிட்டு இருக்குது. இவ என்னன்னா பேண்டையும் பனியனையும் போட்டிருக்கிறா, அது மேல ஒரு சட்டை வேற. ஏன்டி நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா? சோறு போட்டா போதுன்னு வாயை பிளந்து உட்காந்துருக்கியா என்ன?
ஏண்டி ஓ மருமா உனக்கு சோறு போடுறான்னு உட்காந்துருக்கிறியா, டீ குடிப்பான்னு உட்காந்துருக்கிறியா?
டேய், அவனுங்க இந்த அளவுக்கு துணிவானுங்கன்னு நான் நினைக்கலடா. இவ்வளவு பெருசாவாடா அவனுங்க துணிஞ்சு செய்வானுங்க? அன்னைக்கு கேம் அவனுங்க தான் தப்பா விளையாண்டானுங்க, அதனாலதான் எனக்கு ரெட் கார்டு கொடுத்தானுங்க. அதுக்காக தானடா அவனை அடிச்சேன். ஆனா இந்த அளவுக்கு அவன் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடா. இப்போ ரெண்டு பேரும் ஜெயில இருக்கிறானுங்க போல.
டேய், அவனுங்க ரெண்டு பேருக்கும் மூளையே அவதான். அந்த ஜோவி இருக்காளே, அவ மோசமானவடா. அவ காலேஜ் பசங்க யாருமே அவளை பார்க்க மாட்டானுங்க தெரியுமா? யாருமே வச்சுக்கவும் மாட்டானுங்க. அவ பொண்ணா அவ சீனியருங்கிற பேர்ல எவ்வளவு சில்மிசம் பண்றா தெரியுமா? காலேஜ் ஃபுல்லா ரொம்ப பண்றாடா. நம்ம கேங்க பார்த்தாலே முறைக்கிறாடா. ஷாரு வேற உன்னை பார்க்க வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருந்தா. எப்படா மச்சான் கட்டு பிரிக்கிறாங்க?
நெக்ஸ்ட் வீக் பிரிக்கிறாங்கடா. இப்போ கொஞ்சம் வழி பரவாயில்ல.
உன் மனசுல இப்ப வலி இல்லைல, அதனால உனக்கு எதுவும் வலிக்காது. அம்மா, அந்த கிறுக்கு மச்சான் என்ன சொன்னான்? அவனை பார்த்த நீயே என்ன சொன்னான் அந்த கிறுக்கு மச்சான்?
அவன் கிறுக்கு மாதிரி தான்டா பேசுறான், மச்சான் மாதிரியா பேசுறான்.
ஆமா ஆமா, இப்பவே மச்சான் மாதிரி பேசுற வேண்டியதுதான்.
அவன் வேணும்னு சொல்ல மாட்டேங்கிறான்டா, வேண்டான்னு சொல்ல மாட்டேங்கிறான். கம்மல் மாதிரி பேசுறான். கிறுக்கன் தான் அவன்.
ஆமா ஆமா, கிறுக்கச்சி கூட பிறந்தா கிறுக்கனா தான் இருக்க முடியும்.
ஏய், இந்த வருஷம் அரியரை எப்படியாவது கிளியர் பண்ணணும்டா. அரியர் கிளியர் பண்ணிட்டேன்னா டிகிரி சர்டிஃபிகேட் கையில் வந்துருச்சுன்னா ஏதாவது ஒரு ஜாப் ட்ரை பண்ணணும்டா.
டேய் மச்சான், நீ ஏன்டா ஜாப்ல போகணும்னு இருக்கிற? உங்க அப்பாவோட பிசினஸ் ஏதோ பாத்துக்கலாம்ல.
எங்கள் அப்பாவோட பிஸ்னஸா? அவரே வீட்டில் இருக்க மாட்டாரு. நான் அவர் பிஸ்னஸை பார்த்துக்கிட்டேன்னா என்னையும் அவர் நாடு நாடா அழைச்சிட்டு போயிடுவாருடா. நமக்கெல்லாம் அந்த வேலை செட் ஆகாது.
வேற எந்த வேலை செட் ஆகும்?
நமக்கெல்லாம் காலையிலே எப்படி பொண்டாட்டிக்கு பாய் சொல்லிட்டு போனோமா, சாயந்தரமா வந்து கொஞ்சினமா, அதுதான் நமக்கெல்லாம் செட் ஆகும். இவ இப்பவே எவ்வளோ தூரத்துல இருக்கிறா. நான் டெய்லி ஃபோன்லையும் வீட்லயுமா இருக்கிறேன். இன்னும் நாடு நாடா போய் என்னடா பண்றது?
இந்த தெளிவான விஷயத்த உங்க அப்பாட்ட சொல்ல வேண்டியது தானே?
மாப்பிள்ள, இதோ பார்ட் டைம்லாம் சொல்றாங்களேடா, அதெல்லாம் எப்படிடா?
பார்ட் டைமா? அது ஏதோ சாயந்தரமா போயிட்டு நைட்டு சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துடலாம்ல, அந்த மாதிரி வேலையா இருக்குமோன்னு நினைக்கிறேன். நமக்கு எப்படிடா அதை பத்தி எல்லாம் தெரியும்? ஏண்டா யாராவது தெரிஞ்சவங்க கேட்டாங்களா
இல்லடா, நான் தான் போலான்னு கேட்டேன்.
எங்க போலான்னு?
வேலைக்கு பார்ட் டைம்.
அதுதான் எந்த டைம்?
அதுதான்டா பார்ட் டைம்.
ஏதாவது அசிங்கமா சொல்லிட போறேன்டா. ஏற்கனவே அஞ்சு அரியர் வச்சிருக்கிற, அதை கிளியர் பண்றதுக்கே நீ இன்னும் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவா கிளாஸ்ல உட்காரணும். இதுல நீ பார்ட் டைம் வேற போக போறியா?
இல்ல மச்சான், கல்யாணம் தான் பண்ணணும்னா காசு வேணும்ல.
கல்யாணம் பண்ண காசு வேணுமா? கல்யாணம் பண்ண பொண்ணு தானடா வேணும்.
இல்ல மச்சான், காசும் வேணும்டா. எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சிருச்சு?
நம்ம காசு சம்பாதிச்சாதான் நமக்கு பொண்ணு கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சிடுச்சு.
சுத்தம்.
செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை. நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே. என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும். உந்தன் வாழ்விற்கு ஒலிம்பிக்கை போ
ராம் எங்க?
அவன் காலையிலே வெளியில் போயிட்டானுங்க. ஏங்க?
வேர்வை வெற்றி தரும். எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அட ஜாலி வென்று ஏத்து கொடி, அட ஜாலிய வாலி சொன்னபடி. எதிர் நீச்சலடி வென்று ஏத்து கொடி, அட ஜாலிய வாலி சொன்னபடி. வாடா மச்சி அடிச்சு பார்க்கலாம் எதிர் நீச்சல். யோ யோ ஹானி.
வேம்பு, நாளைக்கு செக்கப்புக்கு போகணுமா?
ஆமாம்மா, நாளைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்கு போகணும்.
கட்டு எப்ப பிரிப்பாங்களா?
அது சொல்லலம்மா, இப்ப கொஞ்சம் வழி பரவாயில்லன்னு சொன்னா நாளைக்கு போனாதான் தெரியும். நாளைக்கு தான் சொல்லுவாங்க.
ஏப்பா தம்பி, அது யாருன்னே நீ சொல்லலையேப்பா.
அம்மா, நான் தான் நேரம் வரும்போது சொல்றேன்னு சொன்னேன்னு.
நீ பாட்டுக்கு நேரம் வரும்போது சொல்றேன்னுட்ட. என் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு நாளையிறது எனக்கு தான் தெரியும். எந்த நேரத்துல என்ன ஆகும்னு நான் ஒரு ஒரு நாளும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். யோசிக்காத நாளே கிடையாது. நீ நேரம் வரும்போது சொல்றேன், நேரம் வரும்போது சொல்றேங்கிற. யாருப்பா அது? அவ போன்ல பாடத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறா. நான் பாடத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறான்னு நினைப்பனா, இல்ல அவங்க கூட பேசிட்டு இருக்கிறான்னு நினைப்பனா? என் கஷ்டம் அதெல்லாம் பார்க்க முடியலப்பா. யாருப்பா அது? நீ பாத்துருக்கிறேங்கிற அந்த நம்பிக்கையில நானும் இருக்கிறேன். நம்ம குடும்பத்துக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வருமாப்பா? உங்க அப்பாவுக்கு யாரு பதில் சொல்றது?
அம்மா, டாக்டர் என்ன சொல்லி அனுப்புனாங்க? இப்போதைக்கு நம்ம நினப்பெல்லாம் பாப்பாவை குணப்படுத்துறதெல்லாம் இருக்கணும். அவ குணமாகணும்னா அவ மனசுல நம்ம எந்த கஷ்டத்தையும் கொடுக்க கூடாது, எந்த குழப்பத்தையும் கொடுக்க கூடாது. அதனாலதான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறேன்.
வேம்பு, எனக்கு ராவுல படுத்தாலும் தூக்கம் வரல, பகல்ல படுத்தாலும் இந்த நினப்பு தான். என் அடிவயிறெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்குது இதை நினைச்சு. பையன் நல்ல பையனா?
அந்த பையனை இவளுக்கு எப்படி தெரியும்? காலேஜில் பழக்கமா? இவ பொண்ணுங்க காலேஜில் தானே படிக்க வச்சோம். எப்படிடா வேம்பு, ஃப்ரெண்டுங்க ஏதாவது பழக்க வச்சாலுங்களா? எனக்கு ஒரு ஒரு நாளும் இந்த கேள்வியாவே இருக்குது. அதுலயே அவ போனை வச்சுக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஏதோ தான் நினப்பு வருதுடா. சொல்லுடா வேம்பு, ரெண்டு மாசம் போயிடுச்சு, இன்னும் நீ நேரம் வரும் நேரம் வருங்கிற.
அம்மா, பையன் நல்ல பையன்தான். பையன் உண்மையாதான் இருக்கான்.
அந்த பையனை எப்படி இவளுக்கு தெரியும்? இத்தனை வருஷம் பழக்கம்?
இல்ல, இப்ப கொஞ்ச நாளாதான் ஆறு ஏழு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னடா வேம்பு சொல்ற? ஆறேழு மாசத்துக்கா இப்படி இருக்கிறா? ஆறேழு மாசத்துக்கே இந்த நிலைமையில வந்துட்டாளேடா. இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? யார் வீட்டு பையன்? நம்ம என்னம்மா?
இல்ல, நம்ம இனம் இல்ல.
என்னடா சொல்ற?
ஆமாமா, நம்ம இனம் இல்ல.
டேய், மேலும் மேலே என்ன அதிர்ச்சி ஆக்காதடா. வேம்பு, நீ சொல்லுவ சொல்லுவேன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தது போதும்.
அம்மா, அதுக்கான நேரம் இன்னும் வரலம்மா. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? பாப்பா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவ ஏமாற மாட்டா. அந்த பையனும் ஏமாத்துற பையன் கிடையாது. குடும்பம் நல்ல குடும்பம் தான். ஒரே பையன்தான். காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். இங்க இல்ல, அம்மா சென்னையில படிக்கிறான். ஆறு மாசத்துல அவனுக்கு படிப்பு முடிஞ்சிரும். முடிஞ்சோடனே வருவான். அவன் கூட வண்டியில போகும்போது தான் இப்படி ஆகியிருக்கு.
அப்போ இவ அவனை பக்கம் தான் போனாளா?
இல்ல, காலேஜ்ல இருந்து தான் அழைச்சிட்டு போனாங்க. ஆனா அவன் சென்னையில தான் இருந்தான்.
யாரு வேம்பு அவன்?
அந்த பையன் வேற யாரும் இல்ல, கோமதி அத்தை இருக்காங்கல்ல,
எந்த கோமதிடா?
மேல தெரு கோமதி அக்கா, உங்க ஃப்ரெண்டு, அவங்க பையன்தான்.
மேலத்தெரு கோமதியா சொல்ற?
மாமா, முத்தம்மா பாட்டியோட பேரன். அவன் பேரு ஸ்ரீராம். அம்மா, அவன் இந்த ஊருக்கு வரும்போது பழகியிருக்காங்க. ரொம்ப நாள் இல்லை, ஆறு ஏழு மாசம்தான். ஆனா அவன் ரொம்ப தெளிவா இருக்கான், உண்மையாகவும் இருக்கான். பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நான் அந்த பையன்கிட்ட சொல்லிட்டேன், உங்க அம்மா கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு ஊருக்கே தெரியும். உங்க கல்யாணமும் அப்படி ஆகிடக்கூடாது. என் தங்கச்சிய யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. பணத்துக்காக தான் என் தங்கச்சி பழகுனான்னு யார் வாயிலிருந்து வரக்கூடாது. உங்க உழைப்பால நீங்க வரும்போது உங்களை நம்பி நீங்க வரும்போது நான் கை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேம்மா. அவன் கண்டிப்பா வருவாம்மா. நான் தங்கச்சிக்கிட்ட எதுவுமே இதை பத்தி பேசல. அவன் வருவான்.
ஓஹோ நானா.